ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டேஸ்டான மட்டன் ஆப்கானி எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி மட்டன் ஆப்கானி பண்ணுறதுக்கு நாங்கள் 1 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். இது 7 ஆடாக மட்டன் எடுத்திருக்கோம். 7 ஆடாக இருந்தால் தான் மட்டன் வந்து சாஃப்டாக இருக்கும். மட்டன் வந்து வாரத்துக்கு ஒரு முறை இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்கறது ரொம்ப உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் சூப்பு மாதிரி கொடுத்தா எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டனை ஒரு 3-4 தண்ணியை போட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கழுகி வச்சுருக்க மட்டனை ஒரு குக்கரில் போட்டுட்டு அதில் வேகிறதுக்கு தேவையான அளவு 2 கிளாஸ் தண்ணியையும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்க குக்கரை ஒரு 5 விசில் வாரது வரை நல்லா வேக விட்டுக்கிடுங்க. அதுக்கு என்னெல்லாம் தேவையான மசாலா அரைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம், அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கு கூடவே 2 தக்காளி, அதையும் கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. ஒரு 10 சின்ன வெங்காயம், அதையும் உரித்து கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. அதுக்கு கூடவே 2 பச்சை மிளகாயையும் கட் பண்ணி வச்சுக்கிடுங்க. இந்த தக்காளி உள்ளி எல்லாத்தையுமே நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா குக்கரில் மட்டனும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மட்டன் எவ்வளோ சாஃப்டாக வந்து வெந்திருக்குன்னு. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனை அடுப்பில் வைங்க. அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், மல்லி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா சுருண்டு வாரது வரைக்கும் நல்லாவே வதக்கி விடுங்க. நல்லா வதக்குனா தான் அதுக்கு பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் அந்த கிரேவி வந்து சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நல்லா வதக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வெங்காயம் வந்து நல்லாவே வதங்கிருச்சு. அதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா பேஸ்ட்டாக இப்போ அரைக்க போகிறோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் மாற்றின பிறகு அதுக்கு கூடவே நம்ம வந்து ஒரு 5 பச்சை மிளகா, இப்போ ஒரு 5 பச்சை மிளகாயையும் நம்ம ஆட் பண்ணிட்டு குழம்பு நல்லா திக்காக இருக்கிறதுக்கு ஒரு 10 முந்திரி பருப்பு அதையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக நம்ம இப்போ அரைக்க போகிறோம். முந்திரி பருப்பு சேர்த்தோன்னா கிரேவி வந்து நல்லா திக்னஸாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா கொடுக்கும். அதனால தான் நம்ம இப்போ முந்திரி பருப்பு சேர்த்துக்கிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிட்டு அதில் என்னெல்லாம் ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோன்னா பெருஞ்சீரகம், கசகசா, நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு அதுக்கு கூடவே நம்ம வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்துட்டு அது ஸ்மெல் வாரது வரையும் நல்லாவே வதக்கிக்கிடுங்க. அதுக்கு கூடவே நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் அந்த பேஸ்ட்டையும் நம்ம அதுக்கு கூட ஆட் பண்ண போகிறோம். அதையும் போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் எல்லாம் போகிறது வரை நல்லா கிளறிட்டே இருங்க. இது வந்து நல்ல கலரெல்லாம் இருக்காது. இது வந்து ஒயிட்டும் லைட்டாக ப்ரௌன் மாதிரி தான் இந்த கலர் இருக்கும். இது வந்து சப்பாத்திக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ரைஸை விட சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனாதான் அதுக்கு பச்சை ஸ்மெல்லாம் போய் டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அதனால நல்லா வதக்கிட்டே இருங்க. அதுக்கு கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. இந்த தக்காளி உள்ளி பேஸ்ட்டெல்லாம் நல்லாவே வதக்கிட்டே இருங்க. இந்த கிரேவி வந்து குழம்பு மாதிரி இருக்காது, திக்காக கிரேவி மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாது எவ்வளோ திக்னஸ்ஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு தேவையான அளவு இந்த மசாலைக்கு தேவையான அளவு நம்ம இதில் உப்பு ஆட் பண்ணலை, இப்போ தான் உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த மசாலையெல்லாம் நல்லா பிடிக்கிறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு பிறகு நம்ம புதினா இலை, மல்லி இலை அதையும் மிக்சியில் வச்சு அரைச்சி அதையும் ஆட் பண்ண போகிறோம். அதையும் போட்டு அந்த புதினா இலை மல்லி இலை அதுக்கு பச்சை ஸ்மெல்லு போகிறது வரைக்கும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு பிறகு ஈஸ்டர்ன் மட்டன் மசாலா எடுத்திருக்கோம். அது ஒரு 2 ஸ்பூன் போட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அது சாப்பிட்றதுக்கு அந்த மட்டன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கு பிறகு 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கோம். அதுவும் நல்லா மெல்ட் ஆகி அது கூட மிக்ஸ் ஆகுறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க.
இந்த குழம்பு நல்லா கொதித்து நல்லா ட்ரை ஆயிடுச்சு. நம்ம அதுக்கு பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த மட்டனையும் ஆட் பண்ண போகிறோம். மட்டனையும் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த மட்டனில் இந்த மசாலா எல்லாம் பிடிக்கிறது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மட்டன் அந்த மசாலா எல்லாமே கொதித்து நல்லா மிக்ஸ் ஆகி இருக்குது. குழம்பு நல்லா திக்காக இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதுக்கு பிறகு தேவையான உப்பெல்லாம் இருக்கான்ட்டு பார்த்து செக் பண்ணிக்கிடுங்க. அந்த மசாலா எல்லாம் நல்லா ட்ரை ஆன பிறகு நம்ம ஒரு கிளாஸ் தேங்காய் பால், திக்காக தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிக்கிடுங்க. தேங்காய் பாலை நிறைய நேரம் கொதிக்க வைக்கணும்னு தேவை கிடையாது. அது ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே அது கரெக்டாக இருக்கும். அதனால அதை நல்லாவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை நல்லா கொதிக்க விட்ட பிறகு ஒரு அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வாரது வரைக்கும் நல்லா கொதித்த பிறகு லாஸ்ட்டாக ரொம்ப இலை, அதுக்கு பிறகு கொத்தமல்லி புதினா இலை போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான மட்டன் ஆப்கானி தயாராக இருக்குது. இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கெல்லாம் இந்த காம்பினேஷன் நல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.